அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிர் வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு வ மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹுவின் அடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் அதிகாலை தொழுகையை கூட்டாக நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவும், அறிந்து கொண்டு அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்த வேண்டும் என்ற இன்னொரு நோக்கத்திற்காகவும், நாம் எதை அறிந்து கொண்டு செயல்படுத்தினோமோ அந்த சத்திய மார்க்கத்தை நம்மால் முடிந்த அளவுக்கு பிற மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்ற இன்னொரு நோக்கத்திற்காகவும், எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய மரணத்திற்கு பிறகு நாம் சந்திக்க இருக்கின்ற மன்னரை வாழ்க்கையிலையும் அதன் பிறகு ஆகிரத்துடைய மறு உலக வாழ்க்கையிலையும் அல்லாஹுடைய அன்பையும் அவனுடைய மகத்தான கருணையையும் அவனுடைய மன்னிப்பையும் பெற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திலே தினந்தோறும் நடைபெறக்கூடிய இந்த சிறிய மார்க்க சொற்பொழிவு நிகழ்ச்சியிலே நாம் தற்பொழுது பங்கெடுத்திருக்கின்றோம். நம்முடைய நோக்கத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நிறைவேற்றி தருவதற்கு போதுமானவன் என்று அவனிடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த சிறிய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் அதில் இரண்டு விதமான கடமைகள் சொல்லித்தரப்பட்டிருக்கு. ஒன்று, படைத்த இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். இரண்டாவது, மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். இப்படி இரண்டு கடமைகளை இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. இதுல படைத்தவனுக்கு செய்யக்கூடிய கடமைகளில் சில நேரங்களில் நாம் குறை வைத்து விட்டால் அதை படைத்தவன் மன்னித்து விடுவான். ஆனால் அதே நேரத்தில் மனிதர்களிடத்தில் நாம் தீங்கு இழைத்தால், மனிதர்களிடத்தில் நாம் மோசமாக நடந்து கொண்டால், மனிதர்களிடத்தில் நாம் அநியாயம் செய்தால் அந்த அநியாயத்தை, அந்த பாவத்தை, அந்த தீங்குகளை மனிதர்கள் மன்னிக்காத வரைக்கும் இறைவன் மன்னிக்க மாட்டான். இதான் இஸ்லாத்துல ஒரு ரொம்ப சிறந்த ஒரு கொள்கை.
அப்ப அந்த அடிப்படையில மனிதர்களிடத்தில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று ஏராளமான போதனைகளை இஸ்லாம் நமக்கு திருமறை குர்ஆன் வாயிலாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறது. அதில் இன்றைக்கு நாம் ஒரு செய்தியை பார்க்க இருக்கிறோம். புகாரில இருக்கக்கூடிய செய்தி 2557வது செய்தி. இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இந்த செய்தியுடைய சாராம்சம் என்னன்னு சொன்னா ஒத்த வரிதான், மனிதாபிமானம், மனித நேயம். நாம சக மனிதர்களோடு, நம்முடைய குடும்பத்தார்களோடு, நம்மிடத்தில் வேலை செய்யக்கூடிய அந்த பணியாட்களோடு நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. அதாவது நீங்க பார்க்கலாம், எங்க இந்த மனிதநேயம் குழி தோண்டி புதைக்கப்படுகிறது, எங்க மனிதன் மனிதனை மதிக்காமல் போகிறான்னு சொன்னால், இந்த ஏற்றத்தாழ்வு இருக்கா இல்லையா, பொருளாதாரத்துல அல்லது ஒரு பதவியில இந்த ஏற்றத்தாழ்வு இருக்கும் பொழுது தனக்கு கீழே இருக்கக்கூடியவர்களை மதிக்காத ஒரு நிலையை நம்ம பார்க்கணும். அப்படியே ஒரு காலம் இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தா, நம்மகிட்ட வேலை பார்க்கக்கூடிய ஒரு பணியாள், நாம உயர்ந்த இடத்துல இருப்போம், நாம எஜமான், நாம முதலாளி, நம்ம கிட்ட வேலை செய்யறவன் யாரு? தொழிலாளி. அப்ப அவங்க நமக்கு கீழே தான் இருக்கிறான். இதை பயன்படுத்தி கொண்டு அவனிடத்துல நாம் என்ன செஞ்சிடக்கூடாது, கண்ட மேனிக்கு நடந்து விடக்கூடாது. அவனை மதிக்காம இருக்கிறது, அவனிடத்துல கோபப்பட்டு நடக்கிறது, நான் பெரிய இடத்துல இருக்கேன், நீ எனக்கு கீழே இருக்கிறா, நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டத்துல கூட என்ன செஞ்சிடக்கூடாது, நமக்கு கீழே இருக்கிறவங்களை நாம மதிக்காம நடந்து விடக்கூடாது. அந்த செய்தியை தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க. அன்புக்குரியவர்களே, இஸ்லாத்துல மனிதநேயத்தை சொல்கின்ற மாதிரி வேற எந்த ஒரு சித்தாந்தத்திலையும் நம்ம பார்க்க முடியல. ரொம்ப மைனூட்டா ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கிறாங்க, இதா அத்தா அஹதுக்கும் ஹாதிமுஹு பி தஆமிஹி, உங்களில் ஒருவரிடம் அவருடைய பணியால் அவரது உணவை கொண்டு வந்தால், நம்ம கிட்ட வேலை பார்க்கக்கூடிய நம்முடைய பணியால் நமக்காக என்ன செய்யறான்னா சமைத்து உணவு கொண்டு வரார். இதை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களில் ஒருவரிடம் அவருடைய பணியால் அவரது உணவை கொண்டு வந்தால், ஃபஇல்லம் யுஜ்லிசுஹு மஅஹு, அப்படி கொண்டு வரார் அந்த பணியால் உணவு கொண்டு வரும் பொழுது அவர் என்ன செய்யுங்க, அந்த பணியாளரை தம்முடன் உட்கார வைத்துக் கொள்ளுங்கள். நீங்க சாப்பிடுவீங்களே, அந்த சபையில அந்த வேலை செய்து சாப்பாடு கொண்டு வராரா இல்லையா, அந்த பணியால உங்களோடு உட்கார வச்சுக்கோங்க.
இது மனசு வருமா யாருக்காவது? இப்படி மனசு வரணுங்கிறாங்க ரசூலுல்லாஹ், இப்படி வரணுங்கிறாங்க. ஆனா இது நம்ம பெரும்பாலும் பார்க்க முடியாது. வீட்டில் வேலை செய்யக்கூடிய வேலையால சம பந்தியில உட்கார வச்சு சாப்பிடுவோமா? அப்படி சாப்பிடுன்னு இஸ்லாம் சொல்லுகிறது. நீங்க என்ன செய்யுங்க, அவர் அந்த பணியாளரை தம்முடன் உட்கார வைத்துக் கொள்ளட்டும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபல் யுனாவிலுஹு, அவ்வாறு உட்கார வைக்கவில்லை என்றாலும், அப்படி நீங்க உட்கார வைக்கல, உங்களுக்கு அந்த மனசு இடம் கொடுக்கல, அப்படி உட்கார வச்சு சாப்பிடுறது பெரிய விஷயம், அது மனிதநேயத்தின் உச்சம். அப்படி நீங்க உட்கார வைக்கவில்லை என்றாலும் குறைஞ்சபட்சம் சில நடவடிக்கை நீங்க செய்யுங்க. என்ன செய்யறாங்க, என்ன சொல்றாங்க ரசூலுல்லாஹ்? லுக்குமத்தன் அவு லுக்குமத்தைனி அவு அக்கலத்தன் அவு அக்கலத்தைனி, அவருக்கு அவர் சமைச்சு கொண்டு வந்தாரா இல்லையா, அந்த உணவிலிருந்து ஒரு கவலமோ அல்லது ரெண்டு கவலமோ அல்லது ஒரு வாயோ அல்லது ரெண்டு வாயோ அதிலிருந்து அவர்கள் அந்த உணவிலிருந்து அவருக்கு உண்ண கொடுக்கட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த பணியாளுடைய அந்த சுமையை பார்க்கிற அந்த இடத்துல ஏன் அப்படி நீங்க கொடுக்கணும் தெரியுமா? ஃபஇன்னஹு வலிய இலாஜஹு, அதை தயாரிக்க அந்த பணியாள் பாடுபட்டார், ரொம்ப கஷ்டப்பட்டு சூட்டில் நின்று நெருப்புல நின்று உங்களுக்காக அந்த உணவை என்ன செஞ்சிருக்காரு, அவர் தயார் செஞ்சிருக்கிறாரு. அதனால் நீங்க என்ன செய்யுங்க, அவரிடத்துல அவர் கொண்டு வந்த அந்த உணவு உங்களுடைய உணவு தான், அதுல இருந்து நீங்க ஒரு வாயோ ரெண்டு வாயோ அல்லது ஒரு கவலமோ ரெண்டு கவலமோ கொடுங்க. அதுக்கு முன்னாடி நினைச்சீங்க அவரை உங்களுடன் உட்கார்ந்து சாப்பிட வைங்க அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அன்புக்குரியவர்களே, இதுல எவ்வளோ பெரிய மனிதனே இருக்கு தெரியுமா? சாதாரணமா இதை பார்த்துட்டு போயிடலாம். இந்த இடத்துல இந்த பக்குவத்துக்கு நாம வந்துட்டு வைங்களேன், நம்ம கிட்ட ஏராளமான குணங்கள் அடிபட்டு போயிடும், தீய குணங்கள் அடிபட்டு போயிடும். நம்மகிட்ட வேலை பார்க்கறான் ஒருத்தன், அவனை கூட்ட என்ன செய்யறோம், டேபிள்ல உட்கார வச்சு, இந்த டைனிங் டேபிள் இருக்கா இல்லையா, அதுல உட்கார வச்சு நீனு உட்கார் சாப்பிட்ற அப்படின்னு சொன்னா அவன் என்ன நினைப்பான் பாரு, நம்முடைய ஓனரு அவர்கிட்ட நாம வேலை செய்யறோம், ஆனா அவர் என்ன பண்றாரு, சம பந்தியில உட்கார வச்சு நமக்கு சாப்பாடு தர்றான்னா இவரை விட்டு நம்ம போக கூடாதுன்னு நினைப்பான். நினைப்பானா மாட்டானா? கண்டிப்பா நினைப்பான். இவருக்கு நம்ம நினைச்சு காலமுள்ள இருந்துருவோம் அப்படின்னு நினைப்பான். இப்படி நாம நடக்கக்கூடிய நேரத்துல நம்ம கிட்ட என்னென்ன குணங்கள்லாம் அடிபடுது பாருங்களேன். பெருமை அடிபட்டு போயிடும், பெருமை இருக்காது. பெருமைக்கு சொந்தக்காரன் யார் மட்டும்தான்? அல்லாஹ் மட்டும்தான். யாருடைய உள்ளத்துல கடுகளவு பெருமை இருக்கிறதோ அவர் சொர்க்கத்துக்கு போக மாட்டாருங்கிறாங்க சொல்லலாம். லா எதுகுலூன ஜன்னா அப்படின்ட்டாங்க, சொர்க்கத்துக்கு போக முடியாதுன்ட்டாங்க. யாரு? உள்ளத்துல பெருமை இருக்கிறவங்க. இந்த பெருமை எங்கெல்லாம் வருது பாருங்களேன். காசு பணம் வந்துட்டா பெருமை அடிச்சிடுறான், நமக்கு கீழே தான் எல்லாம் நினைக்கிறான், நமக்கு கீழே தான் இவன்லாம் இருக்கிறான், நம்ம பெரிய ஆள் அப்படிங்கிறான். அப்ப இது மாதிரி வந்து நமக்கு நம்மிடத்துல வேலை செய்யக்கூடிய பணியாளை நம்மோடு உட்கார வைத்து சாப்பிடக்கூடிய நேரத்துல அந்த பெருமை என்ன செய்து அடிபடுகிறது. அதே மாதிரி ஏற்றத்தாழ்வு பார்க்கிறது. நான் பெரியவன், இவன் தாழ்ந்தவன், இவன் நம்மகிட்ட வேலை செய்யறான், இவன் நமக்கு கீழே தான், எப்பவுமே நம்ம உயர்ந்தவன் தான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமா இல்லையா? அந்த எண்ணம் என்ன செய்கிறது? இந்த விஷயத்துல அடிபட்டு போயிருது. இது மிகப்பெரிய ஒரு மனிதநேயத்தை இஸ்லாம் உலகத்துக்கு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான போதனையாக நாம் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் நாளை மறுமையில ஜெயிக்கலாம். இஸ்லாத்துல சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு சொல், மல்லா எருகம் ஒலா யுருகம். மனிதர்களிடத்தில் இரக்கம் காட்டாதவனுக்கு அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான்? ஒரு காலம் இரக்கம் காட்ட மாட்டான். இந்த விஷயம்லாம் இரக்கத்துடைய வெளிப்பாடு. உட்கார வச்சு சாப்பிட்றது, சமமா மதிக்கிறது, அவனவையும் மனசனா பார்க்கிறது, அவனிடத்துல கடுமையான சொற்களை பேசாம இருக்கிறது. அப்ப இதையெல்லாம் இஸ்லாம் என்ன செய்ய நமக்கு சொல்லித்தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு மனிதநேய மிக்க பாடமாக நாம் பார்க்கிறோம். இதை உணர்ந்து செயல்படக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தவர்கள் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள்புரிய போதுமானவன் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.